Hello viewers, welcome to Mister Motor channel. இந்த வீடியோவில் நாம் காரில் இருக்கக்கூடிய ADAS சிஸ்டத்தில் இருக்கிற டெக்னாலஜிஸ் என்னென்ன, அதோட பெனிஃபிட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறதான் டாப் டென் வீடியோவை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Adaptive cruise control. இந்த ஃபியூச்சர் மூலமாக நீங்கள் காரில் ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடை செட் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு சிக்ஸ்டி கிலோமீட்டர் செட் பண்ணுறதா வச்சுக்கலாம். உங்கள் கார் இந்த சிக்ஸ்டி கிலோமீட்டரில் ஆட்டோமேட்டிக்காக போயிட்டே இருக்கும். நீங்கள் இதுக்கு ஆக்சிலேட்டரை ப்ரெஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த டெக்னாலஜி ரேடாரையும் கேமராவையும் பயன்படுத்தி முன்னாடி இருக்கிற காரோட ஸ்பீடு, அதோட பொசிஷன் எல்லாத்தையும் மெஷர் பண்ணிக்கிட்டே இருக்கும். இன்கேஸ் முன்னாடி இருக்கிற கார் ஸ்லோவாக போனால் உங்களோட ஸ்பீடு அது குறைக்கும். இல்லை அந்த கார் லேன் விட்டு கிளியர் ஆகிட்டால் உங்களோட ஸ்பீடு அது அதிகப்படுத்தும். நீங்கள் செட் பண்ண அந்த சிக்ஸ்டி கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு கொண்டு வந்துடும். இந்த டெக்னாலஜியோட பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா லாங் ட்ரைவ் போகிறவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டயர்ட்னஸ் இல்லாமல் இருக்கும். அதே போல் ஸ்டெடியான ஸ்பீடில் போகிறதுனால உங்களுக்கு எரிபொருளும் மிச்சமாகும். லேன் டிபார்ச்சர் வார்னிங். இந்த ஃபியூச்சர் நீங்கள் காரில் போயிட்டு இருக்கும்போது உங்கள் லேனை விட்டு இன்டென்ஷன் இல்லாமல் லைட்டாக உங்கள் கார் நகர்ந்தால் கூட உங்களுக்கு வார்ன் பண்ணும். இந்த டெக்னாலஜிக்கு கார் கேமராஸை பயன்படுத்துது. அதே போல் ரோட்டில் இருக்கிற லேனோட அந்த ஒயிட் கலர் மார்க்கிங்கையும் இதை ஃபாலோ பண்ணும். இந்த டெக்னாலஜி கார் டிரைவருக்கு வீடியோவா இல்லைனா ஆடியோவா, அப்படி இல்லைனா வார்னிங்காக, அதாவது ஸ்டியரிங்கில் வைப்ரேஷன் மூலமாக வார்னிங் கொடுக்கும். இதோட பெனிஃபிட் பார்த்திங்கன்னா ஹைவேல போகும்போது லேன் லைட்டாக மாறினா கூட நம்மளுக்கு ப்ராப்ளம் ஆகலாம். அதே போல் டிரைவர் டயர்டாக இருந்தாலும் இது நடக்கும். இல்லை டிரைவர் டிஸ்ட்ராக்ட் ஆகி மொபைல் பார்க்குறது இல்லை வேறு எதுவும் ஒர்க் பார்க்கும்போது இது நடக்கலாம். அதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த சிஸ்டம். லேன் கீப் அசிஸ்ட். இந்த டெக்னாலஜி பார்த்திங்கன்னா உங்கள் கார் உங்கள் லேனை விட்டு லைட்டாக நகர்ந்தால் கூட மறுபடியும் ஸ்டியர் பண்ணி உங்கள் லேனுக்கே உங்கள் காரை கொண்டு வந்துடும். இந்த டெக்னாலஜி சென்சாரையும் கேமராவையும் பயன்படுத்துது. இந்த டெக்னாலஜி மூலமாக சைட் லேன் லைட்டாக சேஞ்ச் ஆகி ஆக்சிடென்ட் ஆகிறத தடுக்க முடியும். Automatic emergency braking, இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஃபியூச்சர். இந்த டெக்னாலஜி உங்கள் காருக்கு ஏற்படக்கூடிய விபத்துகளையும், அதாவது வெஹிக்கல்ஸாக இருக்கலாம், மக்களாக இருக்கலாம், இல்லை ஏதாச்சும் ஒரு ஆப்ஜெக்டாக இருக்கலாம், அது கூட ஏற்பட போகிற மோதல்களை தடுக்கும். இந்த டெக்னாலஜி ஃபஸ்ட்டு டிரைவருக்கு ஒரு வார்னிங் கொடுக்கும். இன்கேஸ் டிரைவர் அதுக்கு ரியாக்ட் பண்ணலை அப்படின்னா உடனே காரே ஆட்டோமேட்டிக்காக பிரேக்ஸை அப்ளை பண்ணிடும். இதோட பெனிஃபிட் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் வரைக்கும் ஆக்சிடெண்ட்டை இது தவிர்த்திருக்கு. முக்கியமாக ஹை ஸ்பீடில் நடக்கக்கூடிய விபத்துக்களை தடுக்கும். முக்கியமாக டிரைவர் ரியாக்ட் பண்ணுறதுக்கு டைம் ஆனால் கூட கார் குயிக்காக ரியாக்ட் பண்ணிடும். பிளைண்ட் ஸ்பாட் மானிட்டரிங். இந்த டெக்னாலஜி மூலமாக காரில் இருக்கிற பிளைண்ட் ஸ்பாட், அதாவது டிரைவர் கண்களுக்கு தெரியாத ஏரியாஸை நம்மளால் மெஷர் பண்ண முடியும், மானிட்டர் பண்ண முடியும். எக்ஸாம்பிளுக்கு பேக் சைடு இருக்கிற டயராக இருக்கட்டும், இல்லை பேக் சைடு இருக்கிற அந்த டோராக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம டிரைவர் கண்களுக்கு தெரியாது. இந்த ஏரியாஸை இந்த டெக்னாலஜி மூலமாக நம்மளால் மானிட்டர் பண்ண முடியும். இந்த டெக்னாலஜி ரேடாரை பயன்படுத்துது.
இதோட பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மல்டி லேன் இருக்கிற ஹைவேஸில் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எந்த பக்கத்துலேருந்து உங்களுக்கு கார் அப்ரோச் ஆகுது அப்படிங்கிறத உங்களுக்கு டிடெக்ட் பண்ண உதவும். அதே போல் நீங்கள் லேன் சேஞ்ச் பண்ணும்போது உங்களுக்கு வார்னிங் கொடுக்கும். டிராஃபிக் சைன் ரெகக்னேஷன், இந்த டெக்னாலஜி கேமரா பயன்படுத்துது. அதோடு சேர்த்து ஏஐ டெக்னாலஜியும் பயன்படுத்துது. இந்த டெக்னாலஜி ரோட்டில் இருக்கிற சைன் போர்டை ரீட் பண்ணும். எக்ஸாம்பிளுக்கு ஸ்பீடு லிமிட்டுக்கான சைன் போர்டு வச்சுருப்பாங்க, ஸ்பீட் பிரேக்கருக்கான சைன் போர்டு வச்சுருப்பாங்க. இதெல்லாம் டிரைவர்ஸால் ஸ்பீடாக போகிறப்ப படிக்க முடியாது, கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. இது எல்லாத்தையும் கார் உங்களுக்கு டேஷ்போர்ட்லேயோ இல்லை ஸ்க்ரீன்லேயோ உங்களுக்கு விசிபிளாக காட்டும். இதோட பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஏரியாவில் நம்ம ஸ்பீடாக போகாமல் தடுக்கிறதுக்கும் டிராஃபிக் வயலேஷன்ஸை தடுக்கிறதுக்கும் பயன்படுது. முக்கியமாக நீங்கள் ஃபெமிலியர் இல்லாத ஏரியாவில் ட்ரைவ் பண்ணுறீங்க அப்படின்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Parking assist, automatic parking. இந்த டெக்னாலஜி அல்ட்ராசோனிக் சென்சாரையும் கேமராவையும் பயன்படுத்தி பார்க்கிங் ஸ்பேஸை உங்களுக்காக மெஷர் பண்ணும். இந்த ஃபீச்சர் பயன்படுத்தி கார் உங்களுக்கு பார்க் பண்ணுறதுக்கு கைட் பண்ணும். ஒரு சில கார்களில் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டியர் பண்ணி பார்க் பண்ணி கொடுக்கும். இதோட பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டான நிறைய கார் இருக்கிற ஏரியாவில் பார்க் பண்ணும்போது கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் பார்க் பண்ணுறப்ப நடக்கிற சின்ன சின்ன விபத்துகளை தடுக்கும். Forward collision warning. இந்த டெக்னாலஜி காரில் இருக்கிற கேமராவையும் ரேடாரையும் பயன்படுத்தி உங்கள் காருக்கு முன்னாடி இருக்கிற கார்ஸையும் இல்லைனா ஹியூமன்ஸையும் அப்படி இல்லைனா ஏதோ பொருட்களையும் உங்களுக்காக டிடெக்ட் பண்ணி சொல்லும். இதோட அலர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வீடியோவாகவோ ஆடியோவாகவோ உங்களுக்கு கிடைக்கும். இதோட பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடங்களில் டிரைவர் ரியாக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நடக்கிற விபத்துகளை தடுக்கும். சிட்டி சைட்லேயும் ஹைவேலையும் டிராஃபிக்லேயும் இது உங்களுக்கு பயன்படும். Surround view camera system. இந்த டெக்னாலஜி மல்டிபிள் கேமரா பயன்படுத்தும். அது ஃப்ரண்ட்டில் இருக்கும், பேக்கில் இருக்கும், உங்கள் காரோட சைடில் கூட இருக்கும். டோட்டலாக த்ரீ சிக்ஸ்டி டிகிரி உங்களுக்கு பேர்ட்ஸ் ஐ வியூ கொடுக்கும். ரொம்ப நெருக்கமான பகுதிகளை கிராஸ் பண்ணி போகிறதுக்கு இது உங்களுக்கு பயன்படும். இதோட பெனிஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா பார்க் பண்ணும்போது இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் அதிக அளவு இருக்கிற கூட்ட நெரிசலான பகுதிகளில் இது உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் காரை சின்ன ஸ்க்ராட்ச் கூட ஆகாமல் உங்களால் பார்க் பண்ணவோ எடுக்கவோ முடியும்.
அடாப்டிவ் டிரைவிங் பீம். இந்த டெக்னாலஜியை நாம் அடாப்டிவ் ஹெட்லைட்னு சொல்லலாம், இல்லை அடாப்டிவ் லைட்னிங்னு சொல்லலாம். இது இரவு நேரங்களில் லைட்டை உங்களுக்கு என்ஹான்ஸ் பண்ணும். இந்த டெக்னாலஜி கேமரா சென்சார்ஸை பயன்படுத்துது. அது மூலமாக முன்னாடி இருக்கிற வெஹிக்கல்ஸை இது கால்குலேட் பண்ணும். இதோட மெயினான வேலை பார்த்தீங்கன்னா ஹெட்லாம்பை கண்ட்ரோல் பண்ணும். அதாவது உங்களோட ஹை பீம் லோ பீமை அது சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். இன்கேஸ் நீங்கள் கார்னரை வளையிறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி உங்கள் ஹெட்லைட்ஸை அது டேர்ன் பண்ணும். ஸோ இது மூலமாக நீங்கள் மேனுவல் ஹெட்லைட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண தேவையில்லை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ப்ரீவியஸ் ஒரு வீடியோவில் நம்ம காரில் இருக்கிற Safety features பற்றி பார்த்தோம். அதில் ஒன் ஆஃப் the system தான் அந்த ADAS சிஸ்டம் அப்படின்னு பார்த்தோம். அதோட கண்டினியூஷனாக இந்த வீடியோவில் நம்ம ஏடிஏஎஸில் இருக்கக்கூடிய ஸ்பெஷலான பத்து ஃபீச்சர்ஸ் பார்த்துருக்கோம். ஓகே, இவ்வளோ சொல்லியாச்சு. ADAS இருக்கிற கார்ஸ் என்னென்ன அப்படிங்கிறதையும் சொல்லிடலாம். அந்த வீடியோ அடுத்ததாக வந்துட்டு இருக்குது. அந்த வீடியோவையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது Mr.Motor.